கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய 100வது எபிசோடிற்கு உங்களை வரவேற்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த vellaipolam என்கிற நிகழ்ச்சி 100 எபிசோட்ஸ் கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அநேக தடைகள், அநேக கஷ்டங்கள், டைம் மேனேஜ் பண்ண முடியாமல் சில இக்கட்டான சூழ்நிலைகளை கடக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியை நிறுத்திவிடலாம் என்று சொல்லி நிறுத்தின தருணங்கள் உண்டு. அந்த பிரேக்கோடு இந்த நிகழ்ச்சி நின்றுவிடும் என்று நினைத்தேன். ஆனாலும் கூட தேவன் என்னை மீண்டுமாய் பலப்படுத்தி உன்னோட கூட நான் இருந்து இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மறுபடியுமாய் வார்த்தையை கொடுத்து இந்த ஊழியத்தை மறுபடியும் தொடர வைத்தார். இது இந்த 100 எபிசோட்ஸை எட்டியிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதற்குண்டான எல்லா துதியும் கனத்தையும் மகிமையையும் நான் தேவனுக்கே செலுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி வேண்டுகிறேன். Thank you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உங்களை மகிழச் செய்வாராக என்று சொல்லி உங்களை அன்பாய் நான் வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். 1 சாமுவேல் அதன் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மாகோனிலே ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அந்த மனுஷன் மகாபாரி குடித்தனக்காரனாயிருந்தான். அவனுக்கு 3000 ஆடும் 1000 வெள்ளாடும் இருந்தது. அவன் அப்பொழுது கர்மேலில் தன் ஆடுகளை மயிர் கத்தரித்து கொண்டிருந்தான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை அப்படின்னா nabal என்கிற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. அந்த மனிதன் மகாபாரி குடித்தனக்காரனாக இருந்தானாம். அதாவது பெரிய பணக்காரனாக அவன் இருந்தானாம். அவனுடைய ஆடுகளை குறித்து சொல்லப்படும் பொழுது பாருங்களேன், 1000 வெள்ளாடுகள் அவனிடத்துல இருந்ததுன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். 3000 ஆடு அவனுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆடுகளை மயிர் கத்தரிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பண்டிகையை போல அவங்க கொண்டாடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அதில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். எனவே அந்த காரியத்தையே வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போல தான் அவங்க நடத்துவாங்க. இப்போ இந்த nabal என்கிற நபர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கிறதான அந்த ஒரு ஃபங்க்ஷனை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த கர்மேல் பகுதிகளில் தான் யார் வசித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா, சவுலுக்கு பயந்து david வனாந்தரங்களில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த கர்மேல் பகுதிகளிலையும் அவர் வாழ்ந்து கொண்டு வருகிறார். அந்த காலகட்டத்தில் இந்த நாபாலின் ஆடுகளை பாதுகாப்பதிலும் கொள்ளையர்கள் கைக்கு அதை தப்புவிப்பதிலும் தாவீதும் அவங்க ஆட்களும் அதிகமாய் உதவி செய்திருந்த ஒரு காலகட்டம் அது. எனவே david என்ன நினைச்சார் அப்படின்னா, ஒரு நல்ல பண்டிகை கொண்டாடப்படுகிறதே, ஒரு விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறதே, நாமும் கூட இந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்க வேலைக்காரர்களுக்கெல்லாம் உதவியா இருந்திருக்கிறோமே, எனவே இந்த நல்ல நாள்ல ஏதாவது கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி david என்ன பண்றார் அப்படின்னா 10 பேரை இந்த nabal கிட்ட அனுப்புகிறார். நீங்க 10 பேர் போய் நாபாலை என் பேரால நலம் விசாரித்து உங்க கைக்கு நேரிடுகிற எதையாவது எங்களுக்கு கொடுங்க, நல்ல நாள்ல வந்திருக்கும்னு சொல்லி கேளுங்க, nabal என்ன கொடுக்குறானோ அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆனா nabal பாருங்களேன், அவனை குறித்து சொல்லப்படும் பொழுது அவன் வந்து பேலியாளின் மக்களை போல நடந்து கொள்கிறானா. அவன் பைத்தியம் என்று சொல்லி அவன் பேரே பார்த்தீங்கன்னா பைத்தியம் அப்படின்னு சொல்லி மீனிங் அதுதான். நாபாலுக்கு அர்த்தம் என்னன்னா வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, சுபாவமாகவும் அவன் அப்படியே இருந்திருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன புரியல அப்படின்னா, இது ஒரு நல்ல நாள், இந்த நாளில் சாப்பாடு கேட்டு வந்தவங்களுக்கு நம்ம கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்புறதுனால எந்த தப்பும் இல்லை என்பது புரியாம அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ரொம்ப தாவீதையும் அவங்களுடைய வேலைக்காரர்களையும் தரக்குறைவாக பேசி ரிட்டர்ன் அனுப்புறதை நீங்க பார்க்க முடியும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 2 ஆடு இல்லைன்னா கொஞ்சம் அப்பங்களை கொடுத்து அனுப்பியிருந்தா கூட அவங்க அமைதியா போயிட்டு இருப்பாங்க, ரிட்டர்ன் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனா எதையும் கொடுக்காம ரொம்ப தரக்குறைவாய் தாவீதையும் அவங்க ஆட்களையும் குறித்து பேசினதுனால தாவீதுக்கு அங்க வேதனை அதிகமாகிறது. உடனே david என்ன செய்கிறார் பாருங்களேன். 1 சாமுவேல் 25 அதன் 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது david தன் மனுஷரை பார்த்து, நீங்கள் அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்றான். அவரவர் தங்கள் பட்டயத்தை கட்டிக்கொண்டார்கள். தாவீதும் தன் பட்டயத்தை கட்டிக்கொண்டான். ஏறக்குறைய 400 பேர் தாவீதுக்கு பின் சென்று புறப்பட்டு போனார்கள். 200 பேர் ரஸ்துக்கள் அண்டையில் இருந்து விட்டார்கள். பாருங்க, இப்ப தாவீதோட மொத்தமா இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க பாத்தீங்கன்னா 600 பேர் இருக்கிறாங்க. ஸோ 400 பேர் அந்த நாபாலை எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்காக புறப்படுறாங்க. 200 பேர் ரஸ்துக்கள் அண்டையில பாதுகாப்புக்காக இருக்கிறத நீங்க பார்க்க முடிகிறது. அப்போ david என்ன பண்றாருன்னா, இந்த 600 பேருக்கும் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் nabal கிட்ட அனுப்புறாரு. nabal கொஞ்சத்தையும் கொடுக்கல, ஆனா நிறைய பேசி அனுப்பிட்டார். அப்படின்னும் பொழுது இப்போ நாபாலுக்கு விரோதமாக ஒரு யுத்தத்தை தொடுக்கும்படி, நாபாலை கொல்லும்படி தாவீதும் அவங்க ஆட்களும் புறப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த சங்கதியெல்லாம் இந்த நாபாலின் மனைவியாகிய abigail என்கிறவளுக்கு அறிவிக்கப்படுகிறது. இந்த வேலைக்காரங்க போய் சொல்றாங்க, david அவங்க ஆட்கள் அனுப்பியிருந்தாரு, உண்மையிலேயே நாங்க இந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த நாட்கள்ல அவங்க ஆட்கள் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க, இன்றைக்கு அவருக்கு ஒரு சாப்பாடு கூட கொடுக்காம nabal ரொம்ப தரக்குறைவா பேசி அனுப்பிட்டார் அப்படின்ற வார்த்தையெல்லாம் வேலைக்காரங்க அபிகாயிலுக்கு சொல்லும் பொழுது அபிகாயிலுக்கு புரிந்து விடுகிறது, மிகப்பெரிய ஆபத்து தனக்கு வந்து கொண்டிருக்கிறது, தன் குடும்பத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட abigail என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே துரிதமாய் சில காரியங்களை செய்கிறாங்க. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் அதன் 18ஆம் வசனம். அப்பொழுது abigail தீவிரமாய் 200 அப்பங்களையும் 2 துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட 5 ஆடுகளையும் 5 படி வறுத்த பயற்றையும் வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை குலைகளையும் வற்றலான 200 அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதைகள் மேல் ஏற்றி 19ஆம் வசனம், தன் வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் எனக்கு முன்னே போங்கள், இதோ நான் உங்கள் பின்னே வருகிறேன் என்று சொல்லி அனுப்பினாள். தன் புருஷனாகிய நாபாலுக்கு அதை அறிவிக்கவில்லை. பாருங்க, இங்க abigail என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே தன் கைக்கு நேரிட்டதை தன்னால எவ்வளவுத்தை கேதர் பண்ண முடியுமோ அதை வந்து தாவீதுக்கு கொடுத்து அனுப்புகிறத நீங்க பார்க்க முடியும். அவங்க எடுத்துக்கொண்ட லிஸ்ட்டை நீங்க பாருங்களேன், 200 அப்பங்களை எடுத்துக்கொள்றாங்க. ஆனா தாவீதுடைய டிமாண்ட் என்ன தெரியுமா? புருஷர்கள் மாத்திரம் தாவீது கிட்ட 600 பேர் இருக்கிறாங்க. அந்த புருஷர்களுடைய மனைவிகள் பிள்ளைகள்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாய் சில ஆயிரங்கள், கண்டிப்பா ஒரு 2000ஆவது தாவீது கிட்ட, ஒரு 1000ல இருந்து 2000 அளவுக்கு இருக்கிற ஆட்களுக்கு தாவீதுக்கு இப்ப சாப்பாடு தேவை. ஆனா abigail கொடுக்கறது எவ்வளவு தெரியுங்களா? 200 அப்பங்களை தான் எடுக்கிறா. அடுத்து பாருங்களேன், 2 துருத்தி திராட்சை ரசத்தை எடுக்கிறா. ஸோ 2 துருத்தி திராட்சை ரசம் என்பது மேக்சிமம் எவ்வளோ பேருக்கு, எல்லாரும் ஒரு சின்ன வாய் அளவுக்கு குடிச்சா கூட அது எவ்வளோ பேருக்கு போதுமானதாக இருக்கும் நீங்கள் யோசித்து பாருங்களேன். அப்புறம் என்ன பண்றா, சமையல் பண்ணப்பட்ட 5 ஆடுகளை எடுத்துக்கொள்ளுகிறா. ஸோ 5 ஆடு எடுத்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும், அதாவது எத்தனை எப்படி கால்குலேட் பண்ணாலும் அங்கே இருக்கக்கூடிய தாவீதின் ஆட்களுக்கு இவைகள் போதுமானதாக இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. அடுத்து பாருங்க, 5 படி வறுத்த பயற்றையும் வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை கொலைகளையும் வற்றலான 200 அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதைகள் மேல் ஏற்றி. பாருங்க, அவ சமைக்கப்பட்டிருந்தது எல்லாவற்றிலும் தன் கைக்கு நேரிட்டவைகள் எவ்வளவோ, தன்னால் இயன்றது எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளவற்றையும் எடுத்து கழுதையின் மேலே ஏற்றி முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி தானும் தாவீதுக்கு முன்பாக பிரவேசிக்கிறார். தாவீதுக்கு எதிர்கொள்ளுகிறா. அவ தாவீதை எதிர்கொண்டு தன்னை தாழ்த்தி தாவீதின் சமூகத்துல அவ பேசுகிறா. அவ தன்னை தாழ்த்தி நாங்கள் செய்தது தப்புன்னு சொல்லி மனம் வருந்தி தாவீது கிட்ட பேசும் பொழுது தாவீது என்ன பண்றார் அப்படின்னா, அபிகாயிலை மன்னித்து abigail கொண்டு வந்து கொடுத்த பொருட்களை எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு திரும்புகிறதை நீங்க பார்க்க முடியும். அதன் பின்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். 1 சாமுவேல் 25 அதன் 35ஆம் வசனம். அவள் தனக்கு கொண்டு வந்ததை தாவீது அவள் கையில் வாங்கி கொண்டு அவளை பார்த்து, நீ சமாதானத்தோடே உன் வீட்டுக்கு போ, இதோ நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து இப்படி செய்தேன் என்றான். ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, பிரச்சனை வர இருந்த அபிகாயிலின் குடும்பத்துல இப்பொழுது சமாதானம் உண்டாக காரணம் abigail தன்னால் இயன்ற ஒரு கிரியை அங்க செய்கிறது நீங்க பார்க்க முடியும். அதன் பின்பு பின் நாட்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த nabal மரிக்கும் பொழுது அபிகாயிலை தாவீதே திருமணம் செய்து கொள்கிறது நீங்க பார்க்க முடியும். அபிகாயிலுடைய வாழ்க்கையில ஃபியூச்சர்ல வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தாவீதே முன் நின்று கடைசி வரைக்கும் அவளை காப்பாற்றினதையும் நீங்க பார்க்க முடியும். அப்போ இங்க நான் உங்களுக்கு ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஒரு காரியத்தை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது என்னன்னா, ஒரு ராஜாவாக மாறப்போகிற தாவீது அவருக்குள்ள ஒரு குணாதிசயம் இருக்கு பாருங்களேன். சில காரியங்களை எதிர்பார்த்து வருகிறார். ஆனா அந்த இடத்துல வந்து தன்னால் இயன்றது கொடுக்கப்படும் பொழுது அதை சந்தோஷமாக வாங்கி கொண்டு திரும்புகிற மனநிலை தாவீதுக்கு இருக்கிறது. கரெக்டுங்களா? அதே தாவீது பெருசா பார்த்தார். abigail கொண்டு வந்து கொடுத்தது தாவீதுக்கு உண்மையிலே பெருசா இருந்துச்சு. அவர் தன்னை தாழ்த்தி தன்னால் இயன்றதை கொடுக்கும் பொழுது தாவீது அதை மேன்மையாக பார்த்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அதே போலதான் நம்ம இந்த நாட்கள்ல நம்ம தேவனுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ ஸ்தோத்திரங்களை செலுத்தினாலும், எவ்வளோ நன்றிகளை செலுத்தினாலும், எவ்வளோ அவரை உயர்த்தினாலும் அது எதுவுமே அவருக்கு ஈடாகாது. அவர் நமக்கு செய்த உபகாரங்களுக்கும் நன்மைக்கும் நம்ம எவ்வளவுதான் பதில் அவருக்கு நன்றிகளை செலுத்தினாலும் கிரியைகளை செய்தாலும் அது ஈடாகாது. ஆனா அதற்காக செய்யாமலே இருக்கலாமா? கிடையாது. nabal என்ன நினைச்சான் தெரியுங்களா? தாவீதின் ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னா என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சான். ஆனா abigail என்ன நினைச்சா தெரியுங்களா? என்னால இயன்றதை கொடுப்பேன், தாவீது அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார்னு ஒரு நம்பிக்கையோட தன் கைக்கு நேரிட்டதையெல்லாம் சவதரித்து கொண்டு அவ போனான். அப்ப பாருங்க, தேவனுக்கு என்னால ஈக்குவலா தேவன் எனக்கு செய்த உபகாரங்களுக்கு பிரதி உபகாரமாக பதில் நன்மையாக என்னால எதையுமே தேவனுக்கு செய்ய முடியாது. நான் எதை செய்தாலும் அது அவருக்கு ஈடாகவே ஆகாது. அதற்காக நான் நன்றி செலுத்தாமலே இருக்கலாமா? அதற்காக நான் எந்த கிரியையும் செய்யாமல் இருக்கலாமா? அதுதான் தவறு. அதுதான் தேவனை கோபப்படுத்தும். பாருங்க, abigail தன் கைக்கு இயன்றதை, தன் கைக்கு நேரிட்டதை, தன்னால முடிஞ்சதை, தன் சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சவதரித்து கொண்டு உடனே தன்னை தாழ்த்தி தாவீதுக்கு முன்னாடி நின்ற போது தாவீதால் abigail அங்கீகரிக்கப்பட்டது போல நீங்களும் நானும் இதோ நம்மால எவ்வளவு முடியுமோ அந்த பலத்தோட கர்த்தரை துதித்து நம்மால இயன்ற விதத்துல கர்த்தரை ஆராதித்து நமக்கு இயன்ற விதத்துல நம்ம கர்த்தருக்கான காரியங்களை செய்கிறோம் பாத்தீங்களா? அந்த கொஞ்சத்தை இயன்றதை நம்ம செய்யறோமே, அதையே தேவன் ரொம்ப பெருசா பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, இந்த அபிகாயிலை நிரந்தரமாய் தாவீது கரம் பிடித்ததை பார்க்கிறோம். அதே போல நம்மையும் கூட அந்த நித்திய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய நம்ம தேவன் கரம் பிடிப்பார் என்று நான் நம்புகிறேன். அந்த வார்த்தையை நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். இப்ப பாருங்க, தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது என்ன? அவர் பெரிய பெரிய காரியங்களை எதிர்பார்க்கல, அவர் சின்ன சின்ன கிரியைகளை தான். இந்த காரியத்துக்கு கீழ்ப்படி, இந்த காரியத்தை இப்படி செய்யுன்னு சொல்லி சின்ன சின்ன காரியங்களை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். சின்ன சின்ன கீழ்ப்படிதல் தான் நமக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம அந்த சின்ன விஷயத்துக்கு கீழ்ப்படுகிறதையே தேவன் ரொம்ப பெருசா பார்க்கிறார். நம்மால இயன்றதை கர்த்தருக்கு கொடுக்கிறோமே, இயன்ற காணிக்க, நம்மால இயன்ற துதி, நம்மால இயன்ற நன்றி பலிகள், ஸ்தோத்திர பலிகள், அதை மனதார நம்மை தாழ்த்தி அந்த தெய்வ பயத்தோடு அவருக்கு நம்ம செலுத்தும் பொழுது தேவன் அதை பெரிதாக பார்க்கிறார். அப்ப பாருங்க, நம்ம இனி வருகிற நாட்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயோ நான் சொல்ற ஒரு thanks கிவிங்னால ஆண்டவருக்கு என்ன அப்படி நடந்துட போகுது அப்படி யோசிக்காம, நான் கொடுக்குற இந்த ஒரு சின்ன காணிக்கையினால ஆண்டவருக்கு என்ன பெருசாயிர போகுது, அதுக்கு நான் கொடுக்காமலே இருக்கலாம், அந்த மாதிரி எண்ணம் நமக்குள்ள வராம, அதாவது ஆண்டவருக்கு நம்ம பிரதி உபகாரமா எதையுமே செய்ய முடியாது, ஆனா அதற்காக எதையும் செய்யாம உட்காந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அது தப்பு. நம்ம இயன்றதை செய்வோம், தேவன் அதையே பெரிதாக பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஒரு துட்டுக்கு சமானமான 2 காசு போட்ட விதவை அவங்களால இயன்றது அவ்வளவுதான், அதை அவங்க கர்த்தருக்காக செலுத்திட்டாங்க. தேவனுடைய பார்வையில் அது எவ்வளவு பெரிதாக பார்க்கப்பட்டது. அதே போலதான் நீங்க உங்களுடைய பலவீனத்துக்கு மத்தியிலையும் அப்பா என்னை ஜீவனோடு வைத்திருக்கீங்களே உமக்கு நன்றின்னு சொல்லி உங்களால் இயன்ற விதத்துல ஒரு துதி அப்பாவுக்கு செலுத்துறீங்க பாருங்க, அதை அவர் பெரிதாக பார்க்கிறார். உங்களுக்கு இல்லாத போதும் கூட என் கர்த்தரோட சமூகத்துக்கு நான் வெறுமையா போகக்கூடாதுன்னு சொல்லி உங்களால இயன்ற ஒரு சின்ன காணிக்கையை கூட நீங்க தேவ சமூகத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அந்த இயன்றதை தேவன் பெரிதாக பார்க்கிறார். உங்களால சில சமயங்கள்ல ஊழியத்துக்கு போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்களால இயன்ற விதத்துல ஆயத்தமாகி எப்படியாகிலும் போய் அதுல கலந்து கொள்ள வேண்டும், அந்த ஜெபத்துல நானும் இணைய வேண்டும் என்று சொல்லி நீங்க பிரயாசப்படுகிறீங்க பாத்தீங்களா, தேவன் அதை பெரிதாக பார்க்கிறார். அப்ப நீங்க தேவனுக்காக எடுக்கிற சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே தேவன் பெரிதாக பார்க்கிறார். ஆகையால பெரிய அளவுல உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே நம்ம இனிமே என்ன பண்ணக்கூடாதுன்னா சும்மா இருக்கக்கூடாது. நம்மளால என்ன முடியுமோ நம்ம தேவனுக்காக அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இயன்றதை செய்கிறவர்களா நம்ம இருக்க மாட்டோம், தேவன் விரும்புகிறதை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். பாருங்க, இந்த abigail ஆரம்பத்துல தான் இயன்றதை செய்தா, ஆனா பின்பு david ஓடு அவ வாழ்ந்த நாட்கள்ல david இன் விருப்பப்படி அவ வாழ்ந்திருப்பா. அதே போலதான் நம்ம ஆரம்பத்துலதான் இப்படி இயன்றதை செய்கிறது போல இருக்கும். இந்த பழக்கம் நமக்கு முதலாவது வந்துருச்சு அப்படின்னா பழக பழக நம்ம இயன்றதை செய்து கொண்டிருக்க மாட்டோம், அவர் விரும்புகிறதை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். எனவே இந்த நாள் முதற்கொண்டு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். என்னால் இயன்ற விதத்துல ஆண்டவர் குறித்து மற்றவங்களுக்கு சொல்லுகிற காரியத்தையோ, என்னால் இயன்ற விதத்துல கர்த்தருக்கு கொடுக்கிறது, என்னால் இயன்ற விதத்துல கர்த்தருக்கு துதிக்கிறது, கர்த்தரை துதிக்கிறதுன்னு சொல்லி நான் பிரயாசப்பட போகிறேன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்க. தேவன் இந்த காலை வேளையில அந்த தீர்மானத்தை பார்த்து அதை பெரிதாக கன்சிடர் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல எங்களோட பேசின இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்க இயன்றதை செய்யும் பொழுது அதை பெரிதாக நீங்க பார்க்கிறீங்களே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இனி வருகிற நாட்கள்ல ஆண்டவரே இயன்றதை மாத்திரமல்ல, உங்களுக்கு சித்தமானதை நீங்க விரும்புகிறதை செய்கிற பிள்ளைகளாகவும் எங்களை மாற்றுங்க, அப்படியே ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.